வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளத்தில் இன்று நடைபெற்ற தமிழக அரசின் மக்களுடன் முதல்வர் என்ற நிகழ்ச்சியை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இந்த மக்களுடன் முதல்வர் என்ற திட்டமானது தமிழக முதல்வர் மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு நகராட்சிகளில் தற்போது நடைபெற்று வந்து கொண்டிருந்தது. இன்று 11-7-2024 காலை 11 மணி முதல் தருமபுரி மாவட்டம் பாளையம்புதூர் என்ற ஊராட்சியிலிருந்து தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் 12,500 ஊராட்சிகளில் 2,500 முகாம்களை அவருடைய உரையின் மூலம் இன்று தொடங்கி வைக்கிறார். அந்த நிகழ்ச்சி கூடன்குளத்திலும் நடைபெற்றது. கூடன்குளம் ஊராட்சி, விஜயாபதி ஊராட்சி, கூத்தன்குழி ஊராட்சி என 3 ஊராட்சிகளும் இணைந்து கூடன்குளம் அணு சங்கம மகாலில் வைத்து இந்த மக்களுடன் முதல்வன் என்ற திட்டமானது காலை 10 மணி முதல் செயல்பட ஆரம்பித்தது. அநேகம் மக்கள் அங்கே வந்திருந்து தங்களுக்கு வேண்டிய துறையின் கீழ் என்னென்ன தேவைகள் பெற முடியுமோ அத்தனை தேவைகளையும் கேட்டு மனு கொடுத்து பெற்று கொண்டிருந்தார்கள். பல ஊனமுற்ற சகோதரர்களுக்கு 3 சக்கர நாற்காலி வழங்கப்பட்டது. அதைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த விழா தொடங்குவதற்காக நமது திருநெல்வேலி மாவட்ட கலெக்டர் திரு கார்த்திகேயன் அவர்கள் மற்றும் நமது மாண்புமிகு சபாநாயகர் திரு அப்பாவு அவர்கள், மாண்புமிகு எம்பி திரு ராபர்ட் புரூஸ் அவர்கள், VSR Jagadish அவர்கள், கூடன்குளம் பஞ்சாயத்து தலைவி அவர்கள், கூடன்குளம் திமுக மாவட்ட பஞ்சாயத்து கவுன்சிலர் திருமதி ரூபா கிங்சன் அவர்கள் மற்றும் மேற்கு பகுதி திமுக கவுன்சிலர் திரு நடராஜன் அவர்கள், கிழக்கு பகுதி பாஜக கவுன்சிலர் திரு அரிமுத்தரசு அவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், பத்திரிகை நிருபர்கள் என அனைவரும் வந்திருந்தார்கள். இதோ நெல்லை பாராளுமன்ற தொகுதி எம்பி திரு ராபர்ட் புரூஸ் அவர்கள் மேடைக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். தற்போது மேடையில் திருநெல்வேலி மாவட்ட எம்பி திரு ராபர்ட் புரூஸ், ராதாபுரம் தொகுதி எம்எல்ஏ, தமிழக சட்டமன்ற சபாநாயகருமான திரு அப்பாவு மற்றும் மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் VSR Jagadish ஆகியோர் மேடையில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து கூடன்குளம் விஐபிகளும் மேடையில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கலெக்டர் வந்தவுடன் நமது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் உரையுடன் இந்த கூட்டமானது ஆரம்பிக்கும். இதோ நமது திருநெல்வேலி மாவட்ட கலெக்டர் திரு கார்த்திகேயன் IAS அவர்கள் இதோ மேடைக்கு வந்துவிட்டார்கள். இனி கூட்டமானது ஆரம்பிக்கும். மக்களின் பிரச்சனைகள், குறைகள் இந்த இடத்திலேயே தீர்க்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். எப்படி தீர்க்கப்படுகிறது என்பதை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். தமிழகத்தின் அனைத்து துறைகளும் ஒரே இடத்திற்கு வந்திருந்து மக்களின் குறைகளை கேட்டறிந்து மக்களோடு முதல்வர் என்று முதல்வரின் முன்னிலையில் இந்த திட்டமானது ஆரம்பிப்பது சற்று வித்தியாசமாகத்தான் இருக்கிறது. இதோ நமது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தருமபுரி மாவட்டத்திலிருந்து இந்த திட்டத்தை ஆரம்பித்து வைத்துக் கொண்டிருக்கின்றார். அவர் பேசி முடித்து திட்டத்தை ஆரம்பித்து வைத்தவுடன் கூடன்குளத்திலும் இந்த திட்டம் செயல்பட ஆரம்பிக்கும். அதற்கு முன்பதாகவே நமது கூடன்குளம் பொதுமக்கள் அனைவரும் வந்திருந்து அவர்களுடைய குறைகளை மனுக்களாக தயார் செய்து கொண்டு ஆட்சியரிடம் கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆட்சியரும் அதை பெறுவதற்காக இங்கே தயாராக உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நமது தமிழக முதல்வர் பேசி முடித்தவுடன் அந்த குறைகள் அனைவரும் கேட்டறிந்து அதற்கு 30 நாட்களில் தக்க தீர்வு வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இந்த கூட்டத்திற்கு நமது கூடன்குளம் தொழிலதிபர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் திரு PSP Ratnasamy அவர்கள் மற்றும் தாமஸ் அவர்கள் மற்றும் பத்திரிகையாளர் திரு ராஜேந்திரன் அவர்கள், கிங்ஸ்டன் அவர்கள், காங்கிரஸ் பிரமுகர் திரு நேசராஜன் அவர்கள் மற்றும் பிஜேபி கேசவன் அவர்கள், தொழிற்சங்கத்தை சேர்ந்த பல நண்பர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் மற்றும் நமது பக்கத்து பஞ்சாயத்துக்களான விஜயாபதி பஞ்சாயத்து, கூத்தன்குழி பஞ்சாயத்திலிருந்தும் அநேகம் பேர் வந்திருந்து தங்களுடைய குறைகளை மனுக்களாக கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். கூடங்குளத்திற்கு தேவையான குடிநீர் திட்டம் மற்றும் வீட்டுக்கு குடிநீர் இணைப்பு மற்றும் சாக்கடை சுத்தப்படுத்துதல், ஆக்கிரமிப்பை அகற்றுதல் போன்றவற்றிற்காக மனுக்களை கொடுப்பதற்காக பல்வேறு சமூக ஆர்வலர்களும் மற்றும் கட்சி நிர்வாகிகளும் இங்கே வந்திருந்தார்கள். மருத்துவத்துக்கு என்று இங்கே தனியாக ஒரு துறை உருவாக்கப்பட்டு இங்கே ஒரு மெடிக்கல் கேம்ப் என்ற அளவில் மாத்திரைகள் வழங்கப்பட்டன. டெங்கு காய்ச்சலுக்காக மாத்திரைகள் வழங்கப்பட்டன. மண்டபத்திற்கு முன்பாக கபசுர குடிநீரும் நிலவேம்பு குடிநீரும் வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. இதுதான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற அணு சங்கம மகாலின் கீழ்த்தளம். இந்த கீழ்த்தளத்தில் தான் அனைத்து துறைகளும் ஒன்று கூடியிருக்கின்றன. சிஎம் செல் முதல் கூடன்குளம் காவல்துறை அலுவலகம் முதல் இங்கே தற்போது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இது மாலை 3 மணி வரை இயங்கும் என்று சொன்னார்கள். ஆனால் இருக்கின்ற கூட்டத்தை பார்த்தால் மாலை 6 மணி வரை இயங்கலாம் என்று தெரிகிறது. அனைத்து துறைகளும் ஒரே இடத்தில் இருப்பதால் தம்முடைய குறைகளை எந்த துறையிடம் வழங்கலாம், எப்படி வழங்கலாம் என்பது எளிதாக இருக்கின்றது. தங்களுடைய குறைகளை எழுத முடியாதவர்கள் வாயிலின் முன்புறம் குறைகளை எழுதி கொடுக்கும் நண்பர்கள் நிறைய பேர் அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களிடம் உங்களது குறைகளையும் அதற்கான ஆவணங்களையும் கொடுத்தால் அவர்களே ஒரு மனுவை தயார் செய்து உங்களிடம் கொடுத்து விடுகிறார்கள். அதை இணைத்து நீங்கள் அந்தந்த துறையிடம் கொடுத்தால் போதும். 30 நாட்களுக்குள் இந்த மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தின் மூலம் உங்களுக்கு நிச்சயமாக தீர்வு கிடைக்கும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். பார்ப்போம். இந்த மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு மின்சார வாரியம், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை வாரியம், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் நலத்துறை, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, வேளாண்மை உழவர் நலத்துறை, தோட்டக்கலை மற்றும் மலை பயிர்கள் துறை, மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை என அனைத்து துறைகளும் இந்த அணுசங்கம மகாலின் கீழ்த்தளத்தில் ஜெட் ஸ்பீடாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இது மக்களுக்கு பயன் வகுக்கும் மற்றும் எளிதாக மக்கள் அணுகக்கூடிய வகையில் இருக்கும் ஒரு அருமையான திட்டம்தான். இந்த திட்டத்தை தமிழகத்துக்கு அறிமுகப்படுத்திய மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழக மக்களின் சார்பாகவும் கூடல் டிவியின் சார்பாகவும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். போக போக இந்த திட்டம் பல்வேறு மாறுதலுக்கு உட்பட்டு மிக சிறப்பாக ஒரு திட்டமாக அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த திட்டத்தில் பயன்பெறுவதற்காக கூடன்குளத்திலிருந்தும் கூத்தன்குழியிலிருந்தும் இடிந்தகரையிலிருந்தும் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்தும் மிக ஏராளமான மக்கள் வந்திருந்தார்கள். அவர்களுக்கு வேண்டிய குடிநீர் வசதியையும் இந்த மக்களுடன் முதல்வர் திட்டத்தை நடத்தும் அலுவலர்கள் சிறப்பாக கவனித்துக் கொண்டார்கள். இந்த திட்டத்தை நடத்தும் அனைத்து ஊழியர்களுக்கும் மற்றும் ஆட்சியர் அவர்களுக்கும் நம்முடைய கூடல் டிவியின் சார்பாகவும் கூடன்குளம் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றியையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கூடன்குளம் மக்கள் கொடுத்திருக்கும் அனைத்து கோரிக்கைகளையும் மிக வேகமாக நிறைவேற்றி தருவீர்கள் என்று நாங்கள் மனமாற நம்புகிறோம். இப்போது நம்முடைய மேற்கு பகுதி கவுன்சிலர் அவர்கள் கூடங்குளத்திற்கு வேண்டிய தேவைகளை பட்டியலிட்டுக் கொண்டிருக்கின்றார். இவரை போல் கூடன்குளம் பஞ்சாயத்து தலைவி அவர்களும் மற்றும் திமுக மாவட்ட கவுன்சிலர், திமுக கவுன்சிலர் மற்றும் திமுக நிர்வாகிகள் மற்றும் பிஜேபி கவுன்சிலர் என அனைவரும் மக்களுக்கான கோரிக்கைகளை முன்வைத்து பேசினார்கள். அவர்களுக்கும் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் மக்களுடன் முதல்வர் என்ற நிகழ்ச்சி வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் டிவி. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள்.